Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ தூமகேது விநாயகரின் சக்கர பூர்வங்கள் ஐக்கியம் பெற்றுள்ள ஸ்ரீ ஜெயசக்கர சாந்தி விநாயகர் மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். வேத மந்திர யந்திர சக்கர வேத வேத கணபதீம் நாதநாள நாமச்சாரணா நிலத்து கணபதீம் ஓத ஓத வேதமான கீத மால்ய கணபதீம் சாதனாதி சாந்தியாகி சக்கர ஜெயதி கணபதீம் ஜெயதி ஜெயதி கணபதீம் ஓம் ஜெயதி ஜெயதி கணபதீம் ஜெயதி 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 சக்கர கணபதீம் ஜெயதி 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 சாந்தி கணபதீம் ஜெயதி சக்கர ஜெயதி சாந்தி ஜெயதி ஜெயதி கணபதீம் ஜெயதி ஜெயதி கணபதீம் ஓம் ஜெயதி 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 கணபதீம். த்ரிசந்தியம் ஜபதேயஸ்து வஜ்ரசார தனுர்பவேத் யாத்ராகாலே படேத்யஸ்து நிர்விக்னேன பலம் லபேத். விநாயகர் ஸ்துதிகளை தினமும் நாம் சொல்ல நம் வினைகள் அனைத்தும் தீரும். இதுபோல ஆன்மீக விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.